ஹாய், இன்றைக்கி நம்ம ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு ஏலக்காய், முக்கால் டம்ளர் சர்க்கரை சேர்த்து மிக்சர் ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
தலைநகர் திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நீலகிரி, தேனி, மதுரை போன்ற மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என
அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்து நெய் விட்டு அதில் உடச்சி வச்சுருக்க முந்திரியை
தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களிலும் செவ்வாய்க்கிழமையன்று வடகிழக்கு
சேர்த்து சிவப்பாகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது.
லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டம்ளர் ரவைக்கான மெஷர்மெண்ட்டில் செய்கிறது.
ஒரு சில பகுதிகளில்
ஒரு டம்ளர் ரவைக்கு முக்கால் டம்ளர் சர்க்கரை சரியாக இருக்கும், அதுக்கு மேலே தேவைப்படாது.
இரவு
இப்போ இந்த இருக்கிற பாத்திரத்தில் இருக்க நெய்யிலேயே ரவையை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரவை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குறைஞ்சது ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வறுக்கணும். அந்த பச்சை வாசனை போய் நல்ல வாசனை வரும். கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். ஒயிட்டாக இல்லாமல் லைட்டாக ப்ரௌன் கலரில். இது நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இந்த பாத்திரத்துலேயே அப்படியே இருக்குந்தா நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்துலையே நம்ம அரைச்சி வச்சுருக்க வறுத்து வச்சுருக்க முந்திரியும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை ஏலக்காவையும் சேர்த்துக்கிறோம். அந்த பாத்திரத்தில் இருக்க ஹீட்லேயே அந்த சர்க்கரை ஏலக்காய் பொடி எல்லாத்தையும் சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணும்போது சர்க்கரை கொஞ்சம் மெல்ட் ஆகி காமிக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை உருண்டை பிடிக்கிறதுக்கு முக்கியமான ஒன்று, டேஸ்ட்டு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். பால் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஒரு கால் டம்ளர் பால் ஊற்றினா போதும். இல்லையா பாலை கொஞ்சமாக தெளித்து தெளித்து நீங்கள் உருண்டை பிடிச்சா கூட போதும். சூடான பால் ஊற்றும்போது சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு தக்கன பக்குவத்தில் வந்துடும். அவ்வளோதான் ப்ராசஸ். இருக்கிற எல்லா ரவையும் உருண்டை பிடிச்சிட்டா rava laddu ready. Thank you. Try பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.